الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله، ألا بذكر الله تطمئن القلوب. الذين آمنوا وعملوا الصالحات طوبى لهم طوبى لهم وحسن مآب.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இறைவனுடைய அன்பும் அருளும் வற்றாத பெருங்கருணையும் நம்மையெல்லாம் நேர்வழிப்படுத்த வந்த உத்தம தூதர் உயிரிலும் மேலான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரமாகியவற்றை தங்களால் இயன்றவாறு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் அவர்களை ஒன்று தொட்டு வந்த முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும், குறிப்பாக நன்மையை எதிர்பார்த்து ரமலானுடைய மாதத்தில் பல்வேறு விதமான நற்காரியங்களில் ஈடுபடக்கூடிய, அதிலும் சிறப்பு வாய்ந்த இரவு தொழுகையை தொழுதுவிட்டு இங்கே குழுமிருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்கிற பிரார்த்தனையோடு இந்த உரையினை ஆரம்பம் செய்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவனின் நல்லடியார்களே, இறைவனுடைய மகத்தான அருளால் தொடர்ந்து முஸ்லிம்களின் வாழ்வும் மரணமும் என்கிற தலைப்பின் கீழாக அல்லாஹுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட அல்லாஹுடைய தூதர் நபி அல்லாருடைய தோழர்கள் எந்த அளவுக்கு தங்களுடைய வாழ்க்கையில் உறுதியோடு தன்னுடைய ஒவ்வொரு விதமான காரியங்களையும் இஸ்லாத்தின் அடிப்படையில் அமைத்து கொண்டார்கள், அதை தன்னுடைய மரணம் வரை உறுதியான முறையில் பிடித்து வாழ்ந்தார்கள் என்பதை நாம் அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கக்கூடிய அந்த வரலாறு என்பது ஜுபைர் பின் அவ்வாம் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபியினுடைய வரலாற்றை தான் அறிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த ஜுபைர் பின் அவ்வாம் அவர்களை பற்றி ஏதாவது தெரியுமா? யார் அவரு? ஆ ஜுபைர் பின் அவ்வாம். ஆ புரியல. யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க, சீக்கிரமா சொல்லுங்க. கேள்வி கேட்கும் பயமா இருக்குது, டைம் வேஸ்ட் ஆகுதுன்ட்டு.
முகநூல்ல நாலு பேர் நபியை ரொம்ப சிறந்தவர்களா இருந்தாங்க.
ம்
தல்ஹா, ஜுபைர்,
ம் சரி.
தல்ஹா.
அப்போ இந்த ஜுபைர் பின் அவ்வாம் இவர்களை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது, நான் அடுக்கிக்கிட்டே போகலாம். ரசூல்லாவுக்கே மூன்று வகையில் இவர் உறவுக்காரர். ரசூல்லாவுக்கு மூன்று விதத்தில் உறவுக்காரராக இருக்கிறார். ஒன்று, ரசூல்லாவுடைய அத்தை மகனாக இருக்கிறார், சஃபியா. அவங்க அல்லாஹுடைய நபி அல்லாருடைய மாமி அத்தை, அவருடைய மகனாக இவங்க இருக்கிறாங்க, ஜுபைர் பின் அவ்வாம் ரதியல்லாஹு இருக்கிறாங்க. இன்னொரு விதம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த ஜுபைர் பின் அவ்வாம் அவர்கள் ஹதீஜா ரதியல்லான் அவர்களுடைய சகோதரராக இருக்கிறாங்க. ரசூ ஹதீஜா ரதில்லானுடைய அண்ணனாக இருக்கிறாங்க. அல்லாஹுடைய நபி அல்லாருடைய மனைவி ஹதீஜா ரதில்லாவுடைய அண்ணனாக இருக்கிறாங்க. அந்த வகையில் ஒரு உறவாக இருக்கிறார். அப்போ அண்ணன், அதாவது மனைவியோட அண்ணனாக இருக்கிறார். அதே மாதிரி இன்னொரு உறவு என்ன அப்படின்னு கேட்டால், ஆயிஷா ரதியல்லான் அவர்கள், அல்லாஹுடைய நபி அல்லாருடைய மனைவி ஆயிஷா ரதியல்லான் அவருடைய சகோதரி அஸ்மா பின் அபிபக்கர் அவர்களுடைய கணவராக இவர் இருக்கிறார். இந்த வகையில் மூன்று விதத்திலும் அல்லாஹுடைய நபி அல்லாருக்கு சொந்தம். அப்ப அப்படிப்பட்ட சூழ்நிலையில இவர் ஆரம்பம் ஆரம்பமாக இஸ்லாத்தையும் ஏற்றுக்கொள்கிறார். சில இடங்கள்ல ஏழு எட்டு வயது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது, சில இடங்களில் பதினைந்து வயது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்ப ஆரம்பத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு தோழராகவும் இந்த ஜுபைர் பின் அவ்வாம் ரதியல்லான் அவர்கள் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த ஜுபைர் பின் அவ்வாம் ரதியல்லான் அவர்கள் இஸ்லாத்துல கடுமையான பல எதிர்ப்புகளை சந்தித்த ஒருவர். ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அனைவருமே பல எதிர்ப்புகளை சந்திச்சாங்க. நம்ம அதை பார்த்துக்கிட்டு வரோம் எந்த அளவுக்கு எதிர்ப்புகள் இருந்தது என்பது. அப்ப அந்த அடிப்படையில் அந்த எதிர்ப்புகளை சமாளிக்க முடியாமல் அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போனாங்க பல சஹாபாக்கள். அப்படிப்பட்ட அந்த சஹாபாக்களில் ஒருவராகவும் இந்த ஜுபைர் பின் அவ்வாம் ரதியல்லாஹு அவர்கள் இருக்கிறாங்க. அப்ப அங்கிருந்து மீண்டும் வருகிறார்கள், மீண்டும் மதீனாவுக்கு போறாங்க. அந்த வகையில இரண்டு ஹிஜ்ரத்துக்கு சொந்தக்காரராக குறிப்பிட்ட சில சஹாபாக்கள் தான் இருந்தாங்க. அந்த சஹாபாக்களில் ஒருவராகவும் இந்த ஜுபைர் பின் அவ்வாம் ரதியல்லாஹு அவர்கள் இருக்கிறாங்க.
அப்ப இந்த இந்த நிலையில அஷ்ரத்துல் முபஷ்ஷரா என்று அல்லாஹுடைய தூதர் நபிகளாரால் நன்மாராயம் சொல்லப்பட்ட பத்து சஹாபாக்களில் ஒருவராகவும் இந்த ஜுபைர் பின் அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்க. இப்ப எந்த அளவுக்கு இவங்களுடைய செயல்பாடு இருக்குது அப்படின்னு கேட்டா, இஸ்லாத்துக்காக எந்த அளவுக்கு இவங்களுடைய ஒவ்வொரு விதமான காரியங்களும் அமைச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, இவங்க அல்லாஹுடைய தூதர் நபிகளார் ஹிஜ்ரத் செஞ்சு மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப மக்காவினுடைய மதீனாவினுடைய அந்த எல்லையை நோக்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சமயத்துல அந்த இடத்துல இந்த ஜுபைர் பின் அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு சந்திக்கிறாங்க. போனது அல்லாஹுடைய தூதரும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் இருவர் தான் போனாங்க. அப்ப போய் அந்த மதீனாவை அடையக்கூடிய சமயத்துல இவர்கள் எதிர்புறத்திலிருந்து ஒரு வியாபார நிமித்தமாக ஒரு வியாபாரத்தை பார்த்து விட்டு மக்காவை நோக்கி வந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சமயத்தில் இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க. அப்படி சந்திச்ச உடனே அல்லாஹுடைய தூதர் நபி அல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹிஜ்ரத் செய்வதற்குண்டான அனுமதி எனக்கு கொடுத்தா அந்த அடிப்படையில் இனி மதீனா தான் நம்முடைய தேசம், அங்கதான் நாங்கள் வாழ போறோம் அப்படிங்கிற அடிப்படையில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அந்த அடிப்படையில் அவர்கள் அவங்க மக்காவில் அவங்க மனைவி பிள்ளைங்க இருக்கிறாங்க. அப்போ அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த அல்லாஹுடைய நபியல்லாருக்கு வருகிற பொழுது இரண்டு விதமான ஆடைகளை அல்லாஹுடைய நபியல்லாருக்கு அன்பளிப்பு செய்துவிட்டு நீங்க போயிட்டு இருங்க, இன்ஷா அல்லாஹ் நானும் வந்து கலந்துக்கிறேன் அப்படிங்கிற அடிப்படையில் அங்கிருந்து வருகிறார்கள். வந்து உடனடியாக ஹிஜ்ரத் பயணத்தை மேற்கொள்கிறார்கள். அவர்களும் அவருடைய மனைவி அஸ்மா பின் அபிபக்கர் ரலியல்லாஹு அவர்களும் அந்த ஹிஜ்ரத் பயணத்தை மேற்கொள்கிறார்கள். அஸ்மா பின் அபிபக்கர் அவர்கள் அந்த நேரத்தில் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறாங்க. அப்ப அல்லாஹுடைய தூதர் நபிகளார் மதீனாவுக்கு வந்ததற்கு பிறகு ஒரு விதமான வதந்தி பரவுகிறது. முஸ்லிம்களாக யாரெல்லாம் மதம் மாறினாங்களோ அவங்களெல்லாம் குழந்தைய பிறக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு வதந்தி பிறக்கக்கூடிய சமயத்தில் அல்லாஹுடைய தூதர் நபிகளார் ஹிஜ்ரத் செய்து அதற்கு பிறகு வந்த ஹிஜ்ரத் செய்து வந்த அஸ்மா பின் அபிபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த நிறைமாத கர்ப்பிணியாக தன்னுடைய பிள்ளையை சுமந்து கொண்டவர்களாக இஸ்லாத்திற்காக வேண்டி வருகிறார்கள். வந்து மதீனாவினுடைய அந்த கூஃபா என்று சொல்லக்கூடிய அந்த நகரத்தை அடைந்து அந்த இடத்துல அவர்கள் பிள்ளையை பெறுகிறார்கள். அப்படிப்பட்ட சமயத்தில் மதீனாவின் முதல் பிள்ளையாக இவர்களுடைய மகனார் அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபி தான் முதல் குழந்தையாக பார்க்கப்படுகிறார். அதில் மக்கள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்திற்கு ஆளானாங்க. ஒரு வதந்தி கிளப்பப்பட்டது, அப்படியெல்லாம் கிடையாது, அது தவறு, அது பொய்யானது என்பதை நிரூபிக்கக்கூடிய விதமாக இறைவன் அந்த பிள்ளையை கொடுத்தான் என்பதையும், அதை பெரிய பெரிய அளவுக்கு அல்லாஹுடைய நபிகளார் கூட அந்த பிள்ளைக்கு தன்னுடைய நாவால் பேரித்தம்பளத்தை எடுத்து கடித்து அதனுடைய அந்த பிள்ளையினுடைய வாயில வச்சாங்க அப்படிங்கிற அந்த செய்திகள் எல்லாம் பார்க்க முடிகிறது. அப்ப அந்த அளவுக்கு முதல் பிள்ளையாக இவருடைய மகனார் அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் அவர்கள் தான் இருந்தாங்க. இதே போன்று இன்னொரு பிரசித்தி பக்க பிரசித்தி பெற்ற இவருக்கு நிறைய மகன்கள் இருக்கிறாங்க, இருந்தாலும் அதிகமாக வரலாற்றில் அறியப்படுகிற இன்னொரு மகன் உருவா, இவர் சஹாபி கிடையாது. இவர் அல்லாஹுடைய நபிகளாருடைய மௌத்துக்கு பிறகுதான் பிறக்கிறார். இவர் ஜுபைரே ஹிஜ்ரி ஹிஜ்ரத்துக்கு பிறகுதான் பிறந்திருக்கிறார்.
அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அவர்கள். அப்ப அந்த அடிப்படையில் இவர்கள் பின்னால தான் பிறக்கிறாங்க. இருந்தாலும் வரலாற்றில் நிறைய மார்க்க விஷயங்களை அறிந்து ஒரு பெரிய மார்க்க அறிஞராக இருந்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. நிறைய விஷயங்களை, நிறைய ஹதீஸ்களை இவங்களும் அறிவித்திருக்கிறாங்க. அந்த அறிவிப்பாளர் தொடரில் நிறைய அடிபடக்கூடிய ஒரு பெயர் உருவா ரலியல்லாஹு அவர்கள், உரு உருவ உருவா என்று சொல்லக்கூடிய தாவி என்பதையும் நாம தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் இவங்க சொர்க்கத்திற்கு நன்மாராயம் சொல்லப்பட்ட ஒரு தோழராக இருக்கிறாங்க. அந்த தோழர் எந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையை இஸ்லாத்திற்காக வேண்டி ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு தருணத்திலும் அமைத்துக் கொண்ட ஒரு நபராக இருக்கிறார்கள் என்றால், எந்த அளவுக்கு அவருடைய ஒவ்வொரு விதமான செயல்பாடுகளையும் அந்த அளவுக்கு செதுக்கினார்கள் என்றால், அல்லாஹுடைய தூதர் நபி அல்லாஹ்வுடைய ஏராளமான போர்க்களத்தில் கலந்துக்கிட்டாங்க. இவர் ஒரு குதிரை வீரர். குதிரை வீரராக இருப்பது என்பது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அது மிகவும் கீழே நடந்து போகும்பொழுது நம்ம நம்மளை தற்காத்துக் கொள்ள வேண்டும், அவ்வளோதான். ஆனால் குதிரைக்கு மேலே போகும்போது குதிரைக்கு மேலே போகிறதுக்கே ஒரு ட்ரைனிங் வேணும், ட்ரைனிங் வேணும். சும்மா பீச்சில் ஏறி போகிற மாதிரியான குதிரை கிடையாது. போர் பயிற்சி பெற்ற குதிரை, போர் களத்தில் இறங்கி எதிரிகளுக்கு மத்தியில் வீரதீரமாக செயல்படக்கூடிய ஒரு குதிரை. அப்படிப்பட்ட குதிரைகளை இயக்குவது என்பது, அதை கட்டுப்படுத்துவது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ அதில் தேர்ச்சி பெற்ற ஒரு நபராக இந்த ஜுபைர் பின் அவ்வாம் ரதியல்லாஹு அவர்கள் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அங்க ரசூல்லாவோட ஏராளமான போர்க்களத்தில் கலந்துக்கிட்டாங்க. பத்ர் போர்க்களத்தில் கலந்து கொண்டு இவருடைய அந்த வாள்கள் உடைக்கப்படக்கூடிய அளவிற்கு, அதனுடைய வாளுடைய முனை உடைக்கப்படக்கூடிய அளவிற்கு கடுமையான முறையில் போரிடக்கூடிய ஒரு வீர தீரரான ஒரு செயல்பாட்டிற்குரியவராக இந்த ஜுபைர் பின் அவ்வாம் ரலியல்லாஹு இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு என்றால், பிற்காலத்தில் யர்முக் என்று சொல்லக்கூடிய ஒரு போர் நடைபெறுகிறது. அந்த போர்க்களத்தில் சஹாபாக்கள் எல்லாம் ஜுபைர் அவர்களே அந்த நேரத்தில் ஆட்சித் தலைவராக உமர் ரலியல்லாஹு இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல ஜுபைர் ரலியல்லாஹு இடத்துல இருந்து கேட்கிறாங்க, நீங்கள் எங்களுக்கு படை, அந்த படையை வழி நடத்தினால், நீங்கள் அந்த போர் படையில் இறங்கினால் நாங்களும் உங்களுக்கு பின்னால் வருகிறோம் என்று சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு போர்க்களத்தில் உறுதிமிக்கவராக, வீரராக, எதிரிகள் எல்லாம் அஞ்சி நடுங்கக்கூடிய ஒரு நபராக இந்த ஜுபைர் பின் அவ்வாம் ரலியல்லாஹு இருக்கிறார். அதே மாதிரி இந்த போர்க்களம் சாதாரண ஒரு அரசுக்கு எதிரான போர்க்களம் கிடையாது. அந்த ரோம பேரரசுக்கு எதிரான பாரசீகர்கள், அந்த ரோம பைசாந்தியர்களுக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு படை இவர்களை நோக்கி வருகிறது. அந்த படையிலே இறங்குகிறார்கள். இறங்கி அந்த படைக்கு மத்தியில் சென்று மீண்டும் திரும்புகிறார்கள் என்றால் அவருடைய வீரம் எந்த அளவுக்கு இருக்கும் என்பதை யோசித்து பாருங்கள். அவ்வளவு வீரதீரமாக செயல்படக்கூடிய ஒரு நபராக இவர் இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு என்றால், அந்த போர்க்களத்தில் இரண்டு வெட்டுகள் இவர் மீது படுகிறது. அந்த இரண்டு வெட்டுக்கள் அத்தோடு சேர்ந்து பத்ரு போர்க்களத்தில் பட்ட ஒரு வெட்டு. இதனால் அதர் அவருடைய பிள்ளை அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் என்னுடைய தந்தையினுடைய அந்த வெட்டுக்கல்ல என்னுடைய விரல்களை வைத்து விளையாடுவேன், அந்த அளவுக்கு போர் காயங்கள் அவருடைய உடலில் பதிந்திருந்தது என்று சொல்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, சும்மா விளையா விளையாட்டு பிள்ளை விளையாடும் பொழுது அந்த காயங்கள் நான் வச்சு அந்த என்னுடைய விரல் போகக்கூடிய அளவுக்கு அந்த காயம் இருக்கும், அதில் நான் வச்சு விளையாடுவேன் என்று சொல்கிறார் என்றால் இஸ்லாத்துக்காக வேண்டி எந்த அளவுக்கு செயல்பட்டிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு இறுதி கட்டம் வரை அவர்கள் இஸ்லாத்தின் அடிப்படையிலேயே தங்களுடைய ஒவ்வொரு விதமான செயல்பாடுகளும் அமைத்துக் கொண்டார்கள். எந்த அளவுக்குன்னா, அல்லாஹுடைய தூதர் நபிகளார் சொன்னாங்க, ஒவ்வொரு நபிக்கும் ஹவாரியன்கள் இருந்தார்கள், உதவியாளர்கள், அந்த நபிக்கென்றே பிரத்யேகமாக உதவி செய்யக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட ஒவ்வொரு சமுதாயக்கும் இருந்த அந்த உதவியாளர்கள்ல எனக்கு, நான் முகமதாகிய தூதராகிய எனக்கு ஒரு உதவியாளர் இருக்கிறார் என்றால் அது இந்த ஜுபைர் பின் அவ்வாம் அவர்கள்தான் என்று சொல்லக்கூடிய வகையில் அல்லாஹுடைய தூதர் நபிகளாருடைய உதவியாளராக, ரசூலுல்லாஹ்வுடைய ரைட் ஹேண்டாக இவர்கள் இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்மால் பார்க்க முடிகிறது. ரசூலுல்லாவே இதை சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய கிரேடு, எவ்வளவு பெரிய அந்தஸ்துக்கு சொந்தக்காரராக இருப்பார் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்த அளவுக்கு இஸ்லாத்திற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு நபராக இவருடைய வாழ்க்கை இருந்திருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட இந்த ஜுபைர் ரலியல்லாஹு அவர்கள் எந்த அளவுக்கு தன்னுடைய செயல்பாடுகள் அமைச்சுக்கிட்டாங்கன்னா, ஒரு நேரத்தில் அகழ் போர்க்களம் நடைபெறுகிறது. அப்படி நடைபெறக்கூடிய சமயத்தில் அந்த அகழ் போர்க்களத்தில் கடுமையான பல்வேறு விதமான இடையூறுகள் இருந்தது. அதுல ஒரு இடையூறு என்னன்னா, அந்த பனு குரைலா என்று சொல்லக்கூடிய அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய யூத குலத்தை யூத குலத்தை சார்ந்தவர்கள் நபிகளாருக்கு நம்பிக்கை நம்பிக்கை துரோகம் செய்கிறார்கள். ரசூலுல்லாவுக்கு அந்த எதிரிகளிடத்துல அவங்களுடைய பல்வேறு விதமான விஷயங்களை அவங்களுக்கு எடுத்து சொல்றாங்க, எதிரிகளுக்கு அவங்க பரிமாறுறாங்க, அவங்க தான் வழி கொடுக்கறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அல்லாஹுடைய தூதர் நபிகளார் யாராவது போய் உளவு பார்க்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப நான் இருக்கிறேன் அல்லாஹுடைய தூதரே என்று ஜுபைர் பின் அவ்வாம் ரலியல்லாஹு அவர்கள் கையை தூக்குறாங்க. மீண்டும் கேட்கிறார்கள், மீண்டும் அல்லாஹுடைய தூதர் நபிகளார் கையை உயர்த்துகிறார்கள். அல்லாஹுடைய தூதர் நான் சென்று வருகிறேன் என்று சொல்கிறார்கள். மீண்டும் கேட்கிறார்கள், மீண்டும் சொல்கிறார்கள், நான் சென்று வருகிறேன் என்று சொல்கிறார்கள். உளவு பார்ப்பது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. எதிரிகளுக்கு மத்தியில் அவருடைய செய்திகளை தெரிந்து கொண்டு வருவது, அந்த எதிரிகளோடு ஊடுருவது என்பது உயிரே போகக்கூடிய அளவிற்கு ஒரு கடுமையான ஒரு விஷயம். நம்ம மாட்டோம்னா அவ்வளவுதான், முடிஞ்சது கதை நடத்தும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்திற்காக வேண்டி நான் செல்கிறேன் என்று சொல்கிறார் என்றால் எவ்வளவு பெரிய விஷயம் என்பதை யோசிச்சு பார்க்கணும். அப்ப அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, தன்னுடைய தந்தை குதிரையில இங்கும் அங்குமாக அந்த பனு குரைலா கோத்திரத்திற்கும் அல்லாஹ்வுடைய நபிகளாருக்கும் இடையில அப்பப்போ போயிட்டு வரதை பார்க்கறாங்க. எங்க தந்தையை அப்பப்போ போயிட்டு வரீங்க, போர் நடந்துகிட்டு இருக்குது, இங்க கடுமையான பணிகள் நடந்துகிட்டு இருக்குது, இதற்கு மத்தியில நீங்கள் எங்கேயோ சென்று வருவதை நான் பார்க்கிறேனே. யார் அவரு? சின்ன புள்ள அவரு, ரொம்ப குறுகிய வயசு. அப்படிப்பட்ட பிள்ளை கேட்கிறார். அப்பொழுது சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் அங்கே சென்று அவருடைய எதிரிகளுடைய செய்திகளை தெரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொண்டு வர வேண்டும் என்று சொன்னார்கள், அதனால் தான் நான் போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன்பா அப்படின்னு அந்த செய்தியை அவர்கள் சொல்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியெல்லாம் பார்க்க முடிகிறது. அப்ப போயிட்டு வராங்க. அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய நபிகளார் சொல்லக்கூடிய வார்த்தை மிக முக்கியமான வார்த்தை. நேத்தே ஒரு வார்த்தை சொன்னோம். நேற்று எந்த சஹாபியை பத்தி பார்த்தோம் அது முதல்ல சொல்லுங்க. நேற்று எந்த சஹாபியை பத்தி பார்த்தோம்? அல்ஹம்துலில்லாஹ், சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்தோம். அவங்களுக்கென்றே சொல்லப்பட்ட ஒரு சிறப்பை சொல்லும் பொழுது, என்னுடைய தாயும் என்னுடைய தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் அல்லாஹுடைய தூதரே, அல்லாஹுடைய அந்த சஅத் பின் அபி வக்காஸே என்று அல்லாஹுடைய தூதர் நபிகளாரே சொன்னார்கள். ரசூலுல்லாஹை பார்த்தா எல்லா சஹாபாக்களும் சொல்லுவாங்க. அல்லாஹுடைய தூதர் நபிகளார் சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்து எந்த போர்க்களத்துல சொன்னாங்க?
சொன்னாங்க. உஹது போர்க்களத்தில் சொன்னாங்க, நேற்று சொன்னோம். அப்ப அந்த உஹது போர்க்களத்தில் நடந்துச்சு. அப்ப இந்த விஷயத்தை அல்லாஹ்வுடைய நபிகளார் இந்த ஜுபைர் பின் அவ்வாம் ரலியல்லாஹுடைய செயல்பாடுகளை பார்த்துவிட்டு, என்னுடைய தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் ஜுபைர் பின் அவ்வாமே என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் சொல்லக்கூடிய இன்னொரு செய்தி. நம்ம நேற்றே இந்த விஷயத்தை சொன்னோம். இவர் அந்த அல்லாஹுடைய நபிகளாருடைய சொல்லுக்குரியவராக இவர் இருக்கிறார் அப்படிங்கிறதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த அளவுக்கு இஸ்லாத்தை தன்னுடைய வாழ்க்கையாக, தன்னுடைய ஒவ்வொரு விதமான கட்டமாக அல்லாஹுடைய தூதர் நபிகளார் தான் என்று அவர்கள் நேசித்து வாழ்ந்ததனுடைய விளைவாக அல்லாஹுடைய தூதர் நபிகளாரும் என்னுடைய தாய் தந்தையை விட உங்களை நான் நேசிக்கிறேன் என்று சொல்லக்கூடிய வகையில் அவர்களுடைய செயல்பாடுகள் இருந்தது என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இறுதியில இவர்கள் பின்னால் நடந்த அல்லாஹுடைய நபிகளாருடைய மௌத்துக்கு பிறகு அலி ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் நடந்த ஒட்டகப்போர், இந்த போர்க்களத்தில் இவர்களும் கலந்து கொள்கிறார்கள். சஹாபாக்களே இரண்டு அணியாக மாறக்கூடிய ஒரு போர்க்களம் அந்த போர்க்களம். ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்கு அவர்களும் அலி ரலியல்லாஹும் எதிரெதிர் முனையில் அந்த நேரத்தில் போரிடுகிறார்கள். அப்படிப்பட்ட சமயத்தில் இந்த ஜுபைர் பின் அவ்வாம் போர் படையா போர் படையினுடைய தளபதியாக மிகப்பெரிய வீரராக இருக்கக்கூடிய இவர் அந்த இடத்துல அலி ரலியல்லாஹு சந்திக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு சந்திக்கும் பொழுது அலி ரலியல்லாஹு அவர்கள் ஒரு வார்த்தையை நினைவூட்டுகிறார்கள். இது போன்ற ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் சொன்ன ஒரு உபதேசத்தை அந்த இடத்தில் அலி ரலியல்லாஹு அவர்கள் நினைவுபடுத்துகிறார்கள். ஜுபைரே, அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் இது மாதிரி அலி ரலியல்லாஹு அலியை நீங்கள் எதிர்க்கக்கூடிய போரிடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் நீங்கள் அலியோடு இருக்க வேண்டும், அலிக்கு துணையாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் சொன்னது உங்களுக்கு நினைவிருக்கிறதா என்று கேட்கிறார்கள். அவ்வளவு போருக்கு மத்தியில அப்படியே திரும்பி செல்கிறார்கள். திரும்பி செல்லக்கூடிய இடத்துல அந்த போரில் ஒரு கலக்கத்தோடு அவர்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்துல அவர்கள் அல்லாஹுடைய பாதையில் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அந்த நயவஞ்சகர்களால் அந்த இஸ்லாத்திலே பிரிவினை ஏற்படுத்த வேண்டும், இஸ்லாத்தின் சஹாபாக்களுக்கு மத்தியில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கிற அந்த நயவஞ்சகர்களால் கொல்லப்படுகிறார்கள். அந்த போர்க்களத்திலேயே ஷஹீதாக்கப்படுகிறார்கள். இந்த சமயத்துல அந்த போர்க்களத்துல தன்னுடைய மகன் அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு விஷயத்தை சொல்றாங்க. நம்பா, இந்த போர்க்களத்துல நான் மரணிக்கலாம், மௌத்தா போகலாம், மௌத்தா போறதை பத்தி நான் கவலைப்படலை, அல்லாஹுடைய பாதையில் ஷஹீதாக்கப்படுவதற்கு நாங்கள் தயார் என்றாலும் என்றாலும் எனக்கு ஒரு கவலை இருக்கிறது. என்னன்னா, எனக்கு கடன் இருக்குப்பா, அந்த கடனை என்னுடைய சொத்துக்களை எல்லாம் விற்றாவது நீ கொடுத்து விடு, அடைத்து விடு என்று அவர் சொல்றாங்க. கடன்னா இவங்க பொருளாதார தேவைக்காக வாங்கின கடன் கிடையாது. இவர்கள் எப்படி வாங்கினாங்க, எப்படி அந்த கடனாக மாறியது என்றால், இவர்களை நம்பி பல பேர் தங்களுடைய பொருட்களை அடமானமாக கொடுத்துட்டு போவாங்க. இதை வச்சுக்கோங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. இப்படி சொல்லக்கூடிய சமயத்துல ஜுபைர் ரலியல்லாஹு என்ன பண்ணுவாங்கன்னா, அடமானம் அதுல கொஞ்சம் நம்ம ஏதாவது அந்த பொருட்கள் அதெல்லாம் இப்போ ஒரு நம்ம ஒரு அமானிதமான பொருட்கள், அதில் கொஞ்சம் கூட நம்ம மோசடி செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் அதை கடனாக நான் வாங்கிக்கிறேன், நீங்கள் கடனாக கொடுத்துட்டு போங்க, நான் அதை அடமானமாக வாங்கிக்க மாட்டேன் என்று அதை மறுத்து விடும். அப்படி கடனாக்கப்பட்டு கடனாக்கப்பட்டு எவ்வளவு இவர் மேலே கடன் ஏறி போகுதுன்னா இருபத்தி ரெண்டு லட்சம் திர்ஹம் இவருக்கு கடனாக மாறி போகிறது. எவ்வளோ பெரிய தொகை. அப்போ இந்த தொகை அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி கடன் இருக்குது, இதை நீங்க கொடுத்துருங்க, இது எப்படியாவது அடைச்சிருங்க என்று தன்னுடைய மகனிடத்துல சொல்கிறார்கள். நான் இந்த போர்க்களத்தில் கொல்லப்படுவது எனக்கு கொஞ்சம் கூட பயம் கிடையாது, அல்லாஹ்வை சந்திக்க தயார், இதுல எந்த விதமான ஒரு கசப்புணர்வோ எந்த விதமான ஒரு பயமோ எனக்கு கிடையாது, இது மட்டும்தான் என்னுடைய தயக்கம், இது மட்டும்தான் என்னுடைய பிரச்சனை என்று சொல்லி தன்னுடைய மகனிடத்துல இறுதி இறுதியாக சொல்லிவிட்டு அந்த போர்க்களத்தில் அவங்க மௌத்தா போறாங்க அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடிகிறது. இதுல அவருடைய சச்சா மகன், அதாவது அவங்க ஹக்கீம் பின் ஹிஷாம் என்று சொல்லக்கூடிய சஹாபி, சிச்சா சித்தப்பா பங்காளிகளாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் கேட்குறாங்க, அப்பா எவ்வளோ கடன் இருக்குது சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க அந்த கடனை அதிகமான கடனாக இருக்கிறதுனால அவ்வளோ கடன் சொன்னால் ரொம்ப பயந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தோராயமாக ஒரு கணக்கு சொல்கிறாங்க. இவ்வளோ கடன் இருக்குதா, இது எப்படி அடைக்க போற, உடைய வாப்பாவுடைய சொத்துக்களை விற்றா கூட இதை செய்ய சரி செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இருபத்தி ரெண்டு லட்சம் திர்ஹம் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். வாயை பிளந்து கொள்ள, என்னப்பா இவ்வளோ இருக்குதா, எப்படிப்பா அடைக்க போற அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுல ஜுபைர் ரலியல்லாஹு அந்த கடனை பற்றி சொல்கிற பொழுது, என் சொத்து பத்தெல்லாம் எடுத்து அழைச்சிரு, ஒருவேளை அந்த சொத்து பத்தலைன்னா என்னுடைய எஜமானிடத்தில் கேட்டு அதை நீ அடைத்து விடு அப்படின்னு சொல்றாங்க. இவங்களுக்கு ஆச்சரியமா போகுது, யார் அது, நம்ம நம்ம தந்தை சுதந்திரமானவராக தானே இருந்தாரு, உங்களுடைய எஜமான் யார் அப்படின்னு கேட்குறாங்க. என்னுடைய எஜமான் என்னுடைய ரப்பு தான், அல்லாஹ் தான் என்னுடைய எஜமான், அவரிடத்தில் கேட்டு எப்படியாவது அவனுடைய உதவியால் நீ இதை அடைத்து விடு என்று அந்த நேரத்தில் சொல்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியும் பார்க்க முடிகிறது. அந்த அடிப்படையில் இந்த இருபத்தி ரெண்டு லட்சம் கடனும், அவங்களுக்கு நிறைய வீடுகள் இருக்குது, மக்காவில் மதீனாவில் இது போன்ற பல இடங்களில் வீடுகள் இருக்கிறது. அந்த வீடுகளை எல்லாம் விற்று அதையெல்லாம் கொடுத்து எல்லாம் கடன் அடைச்சா கூட முடியாது அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு இடம் இருக்கிறது. அதிலே அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறார்கள், என்னுடைய தந்தைக்கு இப்படி கடன் இருக்கிறது, அது உன் பொருட்டாக தான் அடைக்க வேண்டும் என்று அவர்கள் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக மன்றாடுகிறார்கள். அந்த அடிப்படையில் அந்த க அந்த இடத்தினுடைய ஒரு இடத்தினுடைய வேல்யூ மிகப்பெரிய அளவுக்கு மாறுகிறது. அந்த அடிப்படையில் அதை நீங்கள் இந்த இடத்தை நீங்கள் வச்சுக்கோங்க, உங்களுடைய கடனுக்கு இதற்கு பகரமாக நீங்கள் இதை வைத்துக் கொள்ளுங்கள் என்று அந்த இடத்துல பல பாகங்களாக பிரிக்கிறார்கள், பல பங்குகளாக பிரிக்கிறார்கள். அப்படி பிரித்து ஒவ்வொருவருக்கும் கொடுத்து முடிக்கிறார்கள். இறுதியிலே நாலரை பங்கு மீதம் இருந்தது என்று சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு அல்லாஹ் அவர்களுக்கு பரக்கத்தை செய்தான். அப்ப அல்லாஹ்விற்காகவே வாழ்ந்து அல்லாஹ்விற்காகவே இறுதி வரை தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்ட ஒரு தோழர்களில் இவரும் ஒருவராக இருக்கிறார் அப்படிங்கிறத நம்மால் பார்க்க முடியும். இவருடைய செய்திகள் வரலாறுகள் இன்னும் நிறைய இருக்குது. இருந்தாலும் நேரம் நேரமின்மையின் காரணமாக ஒரு சுருக்கமான வரலாற்றை நாம இதில் நாம சொல்லி இத்தோடு முடித்துக் கொள்கிறோம் என்று சொல்லி இந்த உரையினை நிறைவு செய்து கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.